ஹாய் நண்பர்களே, இதான் நாங்கள் ஏற்கனவே இருந்த பழைய வீடு. இடிச்சாச்சு, இப்போ புதுசாக கட்டணும். அதை ரெடி பண்ணிக்கிறோம். இதான் எங்கள் வீட்டு கோழி குண்டு பாருங்கள். எப்படி கோழி குண்டு எப்படி கட்டி வச்சுக்கிறோம் பாருங்கள். பார்த்தாச்சா? ஓகே, மூடிடலாம். ஏன் இது வந்து பாதி மூடி வைக்கிறான்னா, நாய் வருது, நாய் போய் உள்ளே போய் படுத்துன்னு இருக்குது, அதெல்லாம் மூடி வச்சிடறோம். கோழி வந்து இந்த வழியாக போயிடுச்சுன்னா இந்த கல் எடுத்து உள்ளே வச்சுட்டு மூடிடுவோம். ஓகே, அடுப்பு பாருங்கள், சிமெண்டால் போட்டாச்சு. ஏன்னா மண்ணால் இருந்தது. இது வந்து மழை காலம்ல, மழை பெஞ்சு பெஞ்சு கரையுது, அதில் சிமெண்டாலே போட்டாச்சு. பாருங்கள், சிறிய தோட்டம். இது வந்து பூசணிக்காய் தோட்டம். இது வந்து ஒரு கீரை. அது என்ன கீரைன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். கண்ணுக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி. சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் மாங்காய் மரம் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பெருசுனா சைஸில் பெருசு சொல்கிறேங்க, ஹைட்டில் பெருசு பாருங்கள். எவ்வளோ ஹைட்டு போகுது பாருங்கள். இதில் மாங்காவும் நான் வைக்கல, அதை வச்சா எப்படி அறக்கிறதுன்னு தெரியல. இதான் எங்கள் வீட்டு எலுமிச்சை மரம். எலுமிச்சை மரம் இன்னும் அவ்வளோ காய் வைக்கல. ஓகேவா? இந்த மரமும் எலுமிச்சை மரம் தான். இது வந்து பழைய வீட்டில் இருந்தது, அதை பிடுங்கி எடுத்து வந்து நட்டுக்கிறோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை வருதுங்க. அங்கே பாருங்கள், பச்சை கட்டுது. அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நம்மளோட புதிய வீடு, தற்காலிக வீடு பாருங்கள். ஏற்கனவே இருந்த பழைய வீட்டிலேருந்து சீட்டு எடுத்து இதில் போட்டாச்சு. பாருங்கள், இது பக்கத்தில் தான் போட்டுக்கிறோம். புது கொட்டா ஷீட்டு. சின்னதாக ஒரு வீடு தான், தற்சமயத்துக்கு தங்குற மாதிரி. ஓகேவா? பக்கத்துலேயே ஒரு தென்னை மரம் இருக்குது பாருங்கள். அதான் எங்களுக்கு பயமாக இருக்குது. மழை பெய்யும் போதெல்லாம் பயமாக இருக்குது, இடி இடிக்கும் போதெல்லாம் பயமாக இருக்குது, காற்றடிக்கும் போது பயமாக இருக்குது. இந்த வீட்டு மேலே எதனா சாஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. அது எப்படின்னு தெரியல. வீட்டு உள்ளே காட்டுறேன். புதிய வீடு.
இப்போ உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு பழைய வீடு தான், ஆனால் எங்களுக்கு இது புதிய வீடு. பாருங்கள், இதுதான் கிச்சன். தெரிகிறதா? இதுதான் கிச்சன். இது என்னன்னு தெரியுமா? சொல்லுங்கள். அதே போல் பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு சாமி ரூம். பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். டன் டடன். இதுதான் எங்கள் சாமி ரூம். சின்னதாக, அவ்வளோதான். அப்புறம் என்ன பண்ணுறது, வீடு கட்டுற வரைக்கும். ஓகேவா? அப்படியே சாமி ரூம் வந்து ஆப்போசிட்டுக்கு வந்து ஒரு சின்ன ரூம்பு. இப்போ மழை பெய்யுது, அதெல்லாம் துணி துவைச்சாங்க. அந்த ரூமில் உள்ளே காய போட்டாங்க துணியை. ஓகேவா? ஏன்னா வேறு எங்கேயும் காய போட முடியாது. பாருங்கள், முருங்கை விதையிலேருந்து இது வந்து முளைக்க வச்சுது. இதுனா அடியிலேருந்து முளைக்குது, பார்ப்போம் என்னன்னு. என்னது இது? ஓ, இது வந்து வாழை மரங்குது இல்லையா பக்கத்தில், அந்த வாழை மரத்தோட கெப்பக்கிளை. பானையில் அதிசயத்தை பாருங்கள். பாருங்கள் அதிசயத்தை. கிளியராக தெரியல. பாருங்க, அதே போல் இன்னொரு அதிசயம், ஒரே மரத்தில் வந்து ரெண்டு கிளை. இங்கே பாருங்கள், வாழை மரம். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ஃபுல்லாக ஒரு மரம் தான். இதுலேருந்து கிளை இதுலேருந்து வருது பாருங்கள். பார்த்தீங்களா? ஒரே மரத்தில் ரெண்டு மரம், ஒரு கிளை வருதுங்க. அதிசயத்தை பாருங்கள். ஓகே, பாய்ங்க. நம்ம அடுத்த வீட்டில் சந்திப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் ப்ளீஸ், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால், இல்லை எதனா தப்பு இருந்தால் எதனா சொல்லுங்கள். Okay, bye.